ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையை பருப்பில் போட்டு பருப்பு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. துவரம் பருப்பு ஒரு அரை டம்ளர் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம இன்றைக்கி ரசம் வைக்கிறது இல்லை, அதனால பருப்பு தண்ணியோடவே அப்படியே நம்ம குழம்பு வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்த பிறகு தனியாக பருப்பு எடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுட்டேங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் பருப்பு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு 2 நேரம் தான் வந்து நம்ம இந்த குழம்பு வைக்க முடியும், நைட்டு வந்து சாப்பிட முடியாது. அதனால ஒரு நேரம் அல்லது 2 நேரத்துக்கு அளவாக நம்ம வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எண்ணெய் எடுத்து அரிஞ்சு வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு 4 பல் பூண்டு அதுவும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புளி வந்து ஊற்ற மாட்டோம். அதனால வந்து தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா மசிய வணக்கிக்கலாங்க. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா உருவி வச்சிருக்குதுங்க. குச்சி இல்லாமல் நல்லா உருவி எடுத்து வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்குள்ள அது கூட ஒரு வரமிளகா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பு அதில் சேர்த்துக்கலாங்க. பருப்பு தண்ணி ரெண்டுமே அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாங்க. முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது. இது வந்து பருப்பு கூட சேர்த்தும் போது இன்னும் நமக்கு நிறைய புரோட்டீன். வளர்ற குழந்தைகளுக்கு வந்து நம்ம வாரத்தில் ஒரு 2 டைம் இந்த மாதிரி முருங்கைக்கீரை செஞ்சு கொடுக்கணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு பருப்பு நல்லா கலக்கி விட்டுறலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். முருங்கைக்கீரை பொடியெல்லாம் வந்து கடையில் விற்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து பருப்பு சாம்பாரில் போட்டு செஞ்சு சாப்பிட்டா இன்னும் வந்து சத்து நமக்கு நிறைய கிடைக்கும். முருங்கைக்கீரை முடி வளர்ச்சிக்கும் சுவாச பிரச்சனைக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். எவ்வளோ கீரை போட்டாலும் பருப்பில் வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா கீரை வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி ஆயிரும். அதனால் நான் ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேங்க. இப்போ பருப்போடு சேர்ந்து நல்லா வேகும் போது பார்த்தீங்கன்னா கீரை வந்து கம்மியான மாதிரி ஆயிரும். இது வந்து நம்ம ஒரு 2 நேரத்துக்கு அல்லது ஒரு நேரத்துக்கு வச்சுக்கலாங்க. இது வந்து வச்சு சாப்பிட முடியாது, புளியும் நம்ம ஊற்றல, அதனால குழம்பு வந்து சீக்கிரம் ஒரு மாதிரி ஆயிரும். அதனால காலையில் அல்லது மதியானம் இந்த 2 நேரத்துக்கு மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பருப்போடு சேர்ந்து கீரை பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதுங்க. அதுக்கு மேலே கொதிக்க விட்டோம்னா கீரை வந்து கலர் மாறிடும், கசப்படிச்ச மாதிரி ஆயிரும். அதனால பருப்போட கீரை சேர்த்த உடனே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம இறக்கிக்கலாம். கீரை வந்து இப்போ நல்லா கலர் மாறி பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு குழம்ப மாற்றிக்கலாங்க.
இந்த குழம்பு கூட நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் நல்லா இறக்கிட்டு அதுக்கப்புறமா நான் அதில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை பருப்பு குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் காலேஜ் ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு இதே மாதிரி சத்தான முருங்கைக்கீரை பருப்பு குழம்பு வாரத்தில் ஒரு டைமோ ரெண்டு டைமோ செஞ்சு கொடுங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.